எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்மளோட சேனலில் என்ன ஃப்ரீ கோர்ஸ் பற்றி பார்க்க போகிறோன்னா, ஃப்ரீயாக வந்துட்டு cellphone repair and service course வந்து சொல்லித்தராங்க. இந்த கோர்ஸ் பார்த்தோம்னா மொத்தம் 30 நாள். 30 நாளுமே வந்துட்டு நீங்கள் வந்து ஃபுல் டே வந்து போயிட்டு வர மாதிரி இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃப்ரீ கோர்ஸ் தான். இந்த கோர்ஸ் வந்து எப்போ ஆரம்பிக்குதுன்னா, மே மாதம் முதல் வாரத்துலேருந்து ஆரம்பிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வரக்கூடிய இந்த இமேஜ் வந்து அஃபீஷியல் இமேஜ் ஆர்செட்டி இன்ஸ்டியூட்லேருந்து அனுப்புனது. அடுத்தது ஆர்செட்டியோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். அங்கே பார்த்தோம்னா இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் தான் லீட் பேங்க்கு. ஸோ அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். இதுக்குண்டான ஏஜ் லிமிட் பார்த்தோம்னா 18 வயசுலேருந்து 45 வயசு வரைக்கும். கல்வி தகுதி பார்த்தோம்னா மினிமம் வந்து நீங்கள் வந்து எட்டாவதாவது பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேணாலும் படிச்சிருக்கலாம். எந்த மாவட்டத்தில் சொல்லித்தராங்கன்னா மயிலாடுதுறை மாவட்டத்தில் தான் சொல்லித்தராங்க. மயிலாடுதுறையில் இருக்கவங்க யார் வேணாலும் போய் ஜாயின் பண்ணிக்கலாம். Only for Mayiladuthurai district. Central government involve ஆயிருக்கனால அவங்களோட அஃபீஷியல் லோகோவுமே கொடுத்துருக்கேன். மயிலாடுதுறையில் ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னா, இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி ஊரக சுய வேலைவாய்ப்பு பயிற்சி நிலையம், 80A, Pattamangalam தெரு, பாலக்கரை, மயிலாடுதுறை. நீங்கள் வந்து பாலக்கரை ஸ்டாப்பில் போயிட்டு ஆர்செட்டி இன்ஸ்டியூட் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கனாவே மோஸ்ட்லி எல்லாருமே சொல்லுவாங்க. ஆர்செட்டிங்கிறது வந்துட்டு ஆல் ஓவர் தமிழ்நாடு ஃபுல்லாக இன்ஸ்டியூட் இருக்குது. ஃப்ரீ கோர்சஸ் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஃப்ரீ கோர்சஸ். நேரில் போகிறப்ப என்னென்ன ஜெராக்ஸ் எல்லாம் கொடுக்கணும் ரெஜிஸ்ட்ரேஷன் பார்த்தோம்னா, Aadhaar card, PAN card, bank passbook, உங்கள் வீட்டில் யாராவது 100 நாள் வேலை திட்டம் போனாங்கன்னா அதோட ஃப்ரண்ட் பேஜோட ஜெராக்ஸ், பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ 6, கடைசி என்ன படிச்சீங்களோ அதனுடைய டிசி. கோர்ஸ் ரிலேட்டடாக ஏதாவது டவுட் இருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய இந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாம். இந்த பயிற்சி மூலிமா நமக்கு என்னென்ன பெனிஃபிட்னு பார்த்தோம்னா, பயிற்சி பொருட்கள் கொடுத்துட்றாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபுட்டு, டீ, ஸ்நாக்ஸ் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. நமக்கு வந்து தொழில் அமைக்கிறதுக்கு உண்டான மானிய தொழில் கடன்கள் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதும் சொல்லிக் கொடுப்பாங்க. Thank you. அது மட்டும் இல்லாமல் அந்த தொழில் கடனை வாங்குறதுக்கு உண்டான ஹெல்ப்புமே முடிஞ்ச அளவுக்கு பண்ணி கொடுப்பாங்க. கோர்ஸ் ரிலேட்டடாக என்றைக்கு ஸ்டார்ட் ஆகுது, அஃபிஷியலாக சீட்ஸ் இருக்காங்கிறத முன்ன ஸ்க்ரீனில் வந்த நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கோங்க. Thank you all.